Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
பொன் மாடத்தி போனா நானும் போயிடுவேன். 78 வயதில் பூசாரி சொன்ன வார்த்தை. அதிர்ந்து போன உறவினர்கள். இறப்பிலும் பிரியாத கணவன் மனைவி. தூத்துக்குடியில் சோகம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள சேதுக்கு வாய்தான் பகுதியைச் சேர்ந்தவர் அங்குசாமி. 78 வயதான இவர் கோயில் பூசாரியாக உள்ளார். இவரது மனைவி பொன் மாடத்தி. இருவருக்கும் திருமணமாகி 50 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. இந்த தம்பதிக்கு 3 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் திருமணமாகி அதே ஊரிலேயே வசித்து வருகின்றனர். ஆரம்பத்தில் விவசாயம் செய்து வந்த அங்குசாமி அதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். இந்த நிலையில் உடல்நிலை பாதிக்கப்பட்ட பொன் மாடத்தி கடந்த சில மாதங்களாக படுத்த படுக்கையாக வீட்டில் இருந்தார். அங்குசாமி ஒரு மகன் வீட்டிலும் பொன் மாடத்தி அதே பகுதியில் உள்ள மற்றொரு மகன் வீட்டிலும் வசித்து வந்துள்ளனர். தனது மனைவி உடல்நலம் குறித்து கேட்டறிந்த அங்குசாமி, என்னோட மனைவி பொன் மாடத்தி என்னைக்கு சாகராலோ அதே நாள்ல நானும் செத்து போயிடுவேன் என தனது மகன்களிடம் அடிக்கடி கூறி வந்துள்ளார். இந்த சூழலில் பொன் மாடத்தியின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்த நிலையில் கடந்த 3ஆம் தேதி அன்று உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது உறவினர்கள் பொன் மாடத்தியின் உடலை பிடித்துக்கொண்டு கண்ணீர் விட்டு கதறினர். அதே நேரம் இந்த தகவலை அவரது கணவர் அங்குசாமியிடம் தெரிவிக்காமல் குடும்பத்தினர் வைத்திருந்தனர். இதனிடையே அடுத்த நாள் மாலை பொன் மாடத்தியின் இறுதி சடங்குகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களும் உறவினர்களும் சேர்ந்து பொன் மாடத்தி இறந்த தகவலை அங்குசாமியிடம் கூற வேண்டும் என வலியுறுத்தியிருந்தனர். அதற்கேற்ப இறுதி சடங்கிற்காக அங்குசாமியை பொன் மாடத்தி உடலை வைத்திருந்த இடத்திற்கு அழைத்து வந்துள்ளனர். அப்போது தனது மனைவியின் உடலை பார்த்து உடைந்து போன அங்குசாமி யாரிடமும் பேசாமலே அமைதியாக இருந்துள்ளார். பொன் மாடத்தியை பார்த்த அடுத்த சில நிமிடங்களில் தனக்கு நெஞ்சு வலிப்பதாக அங்குசாமி கூறியுள்ளார். இதை கேட்டவுடன் அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அங்குசாமி ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதை கேட்டு அதிர்ந்து போன உறவினர்கள் பொன் மாடத்தி அங்குசாமி உடல்களை பார்த்து கண்கலங்கி நின்றனர். அதன் பிறகு உயிரிழந்த தம்பதியின் உடல்களை ஊர் மக்கள் முன்னிலையில் அடக்கம் செய்தனர். மனைவியின் இறுதிச் சடங்கை பார்த்த அதே நாளில் கணவனும் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.